வார் கண்காணிப்பு அமைப்பு, இந்த யுத்தங்களை கண்காணிக்கக்கூடிய சர்வதேச அமைப்புகள் ISW, CTP ஆகிய அமைப்புகள் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஹமாஸினுடைய போர் நிறுத்த உடன்பாட்டு ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் அதை பார்க்கும்போது அவர்கள் மிக தெளிவாக இந்த யுத்தத்தில் வெற்றி பெறுகிறார்கள் என்கிற பாரிய நம்பிக்கையில் இருக்கிறார்கள் என்பதை அது காட்டுகிறது என்று வார் கண்காணிப்பு அமைப்பு இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. யுத்தங்களை கண்காணிக்கக்கூடிய அமைப்பு அது. அவங்க எதுக்காக இதை சொல்றாங்கன்னு சொன்னா, ஹமாஸ் இன்றைக்கு இந்த யுத்த நிறுத்தம் தொடர்பான திருத்தங்களை எல்லாம் அமெரிக்காவுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அந்த திருத்தத்தில் நிரந்தர யுத்த நிறுத்தம் வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதிலே அவர்கள் உறுதியாகவும் இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாமல் இந்த யுத்தத்திலே அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை உறுதியாக நம்புகிறார்கள். நம்புவது மட்டுமல்லாமல் காசா முழுவதும் ஹமாஸினுடைய படைப்பிரிவு மிக திறமையாக செயல்பட்டு வருகிறது, அவர்களுடைய படைப்பிரிவுகள் மிக தெளிவாக கட்டமைக்கப்பட்டு வருகிறது என்று இன்றைக்கு சர்வதேச வார் கண்காணிப்பு அமைப்பான ISW, CTP ஆகிய அமைப்புகள் மிக துல்லியமான செய்திகளை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் ஹமாஸ் தன்னுடைய அரசியல் அதிகாரத்தினுடைய பகுதிகள் சிலவற்றை மீண்டும் நிறுவ தொடங்கி இருக்கிறது. காசாவினுடைய பல பகுதிகளில் அவர்கள் அரசியல் ரீதியாகவும் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே மீண்டெழுந்து விட்டார்கள், மீண்டெழுந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு இவர்கள் சொல்வது மட்டுமல்லாமல் ஹமாஸினுடைய போராளிகள், சுதந்திரத்திற்கான போராளிகள் நட்சாரின் பகுதிகளில் நிலைநிறுத்தப்பட்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது பாரிய ராக்கெட் தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் வார் கண்காணிப்பு அமைப்பு இன்றைக்கு அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் சுதந்திர போராளிகள் ரஃபாவினுடைய மேற்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கி மோட்டார் குண்டு தாக்குதல்களை சரமாரியாக நடத்தி இருப்பதாகவும் பலஸ்தீன் Islamic ஜிஹாத் அமைப்பினுடைய அல் குதுஸ் பிரிகேட் சார்பாக அஸ்தோது அதே போன்று அஸ்கலான் ஆகிய நகரங்கள் மீது இன்றைக்கு இஸ்ரேலிய நகரங்கள் மீது இன்றைய தினம் ராக்கெட் தாக்குதல்களை பாரிய அளவில் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் காசா இஸ்ரேல் எல்லையாக இருக்கக்கூடிய கரேம் அபு ஷலேம் என்கிற எல்லை பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கி மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் பாரிய அளவில் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதற்குரிய வீடியோக்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நம்ம இறுதியில் அவற்றை பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய இஸ்ரேலி டுடே பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலிய தளங்கள் மீது, ராணுவ தளங்கள் மீது ராக்கெட்டுகளையும் ஏவுகணைகளையும் கசாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் ஏவி இருக்கிறார்கள். குறிப்பாக ஷேபா ஃபார்ம்ஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தளங்களை நோக்கி 6க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை கசாம் பிரிகேட் லெபனானில் இருந்து ஏவி இருப்பதான செய்திகளை இன்றைக்கு அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நார்த் இஸ்ரேலுடைய மெட்டுல்லா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கி 5 ஏவுகணை தாக்குதல்கள் இன்றைக்கு கசாம் பிரிகேடினால் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் லெபனானில் இருக்கக்கூடிய கசாம் பிரிகேட் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள், காசாவிலிருந்து அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் அல்ல. ஏற்கனவே நம்ம சொன்னது காசாவிலிருந்து அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்.